ஜப்பானுடைய தலைநகரான டோக்கியோ விமான நிலையத்தில் தரையிறங்கிய japan airlines விமானம் தீப்பிடித்து எரிந்த சம்பவம் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லாம அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு பெருமளவுல இது அதிர்ச்சியும் ஏற்படுத்தியிருக்கு. இந்த ஒரு வீடியோ காட்சிகள் தற்போது சமூக வலைத்தளங்கள்ல வைரலா ஷேர் செய்யப்பட்டு வருது. என்ன நடந்தது அப்படின்றத நாம இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்கலாம். ஜப்பானுடைய தலைநகரான டோக்கியோ ஹனடா விமான நிலையத்துல ஓடுபாதையில தரையிறங்கிய போது விமானம் ஒன்று தீப்பிடித்து எரிந்த சம்பவம் அந்த நாட்டினுடைய அரசு செய்தி நிறுவனமான என்ஹெச்கே தெரிவித்திருக்காங்க. இது தொடர்பான வீடியோக்களும் இப்ப சமூக வலைத்தளங்கள்ல வைரலா ஷேர் செய்யப்பட்டு வருது. அந்த வீடியோ காட்சிகள்ல ஜன்னல்கள்ல இருந்து தீப்பிழம்புகள் வெளியே வருவது போன்ற காட்சிகளும் இடம்பெற்றிருக்கு. அந்த நாட்டினுடைய ஷீன் சிட்டோஸ் விமான நிலையத்திலிருந்து வந்த japan airlines நிறுவனத்தினுடைய J L five one six ரக விமானம் கடலோர காவல்படை விமானத்தினுடைய மோதியதில் தான் இந்த விபத்து ஏற்பட்டிருக்கு அப்படின்னும் தீப்பிடித்ததற்கு இதுவே காரணம் அப்படின்னும் தகவல்கள் வெளியாகியிருக்கு. அது மட்டும் இல்லாம ஜப்பானுடைய ஏர்லைன் செய்தி தொடர்பாளர் கூறுகையில விபத்துக்குள்ளான விமானம் ஹெக்டோவில இருந்து ஷின்சிட்டோஸ் விமான நிலையத்திலிருந்து முன்னூறுக்கும் மேற்பட்ட பயணிகளுடன் புறப்பட்டதாகவும் தெரிவித்திருக்காரு. இந்த நிலையில விமானத்துல பயணித்த பயணிகள் முன்னூத்தி அறுபத்தி ஏழு பேரும் உயிருடன் பத்திரமாக மீட்கப்பட்டதாகவும் ஜப்பானுடைய அரசு செய்தி நிறுவனமான என்ஹெச்கே தெரிவித்திருக்காங்க. இந்த முன்னூத்தி அறுபத்தி ஏழு பேரும் சில காயங்களுடன் உயிர் தப்பியிருக்காங்க அப்படின்னும் விபத்துக்கு காரணமாக விமான நிலைய ஓடுபாதையிலும் தீப்பிடித்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கு. தீயணைப்பு வீரர்கள் உடனடியாக அந்த சம்பவ இடத்திற்கு சென்று தீயணைக்கும் முயற்சியில ஈடுபட்டிருக்கதாகவும் அதை தொடர்ந்து நிறைய பேரை மீட்கப்பட்டிருக்கதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம the people desk சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.